அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
குருபலம் எதுக்கு? கோச்சாரத்தில் எப்பெல்லாம் குரு வலுவடைகிறாரோ, குழந்தை பிறப்பு, வேலை கிடைக்கிறது, தொழில் அமைகிறது, பண வரவு, தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது, உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆனந்த வாழ்வின் ஆதாரங்கள் உறுதி செய்யப்படுகின்ற அல்லது கிடைக்கின்ற காலம் உங்களுடைய சுப நிகழ்வுக்கான காலம். ஜாதகத்துல ரெண்டு கிர மூணு கிரகத்தை நோட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருபலத்தை பற்றி ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு, பொதுவாக உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சுப நிகழ்வுகள், கல்யாணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, பொருளாதார வளர்ச்சி கிடைக்கிறது, இதெல்லாம் எப்போ அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல அதுக்கு முன்பாக இந்த குருபலம் அப்படிங்கிற இந்த பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவுக்குள்ளே வர்றதுக்கு முன்பாக உங்களுடைய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிற சில குறிப்புகளை உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, குருபலம் வந்தால் தான் திருமணம் நடக்கும், குருபலம் வந்தால் தான் திருமணம் நடக்கும், இல்லைன்னா கல்யாண அமைப்பு வராது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறது உண்டு. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, குருபலம் வந்தாலே கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குருபலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ லக்னம்னு சொல்லக்கூடிய மேஷத்திற்கு ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி அவருங்க. ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெறணும். அப்போதான் ஒரு பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் கிடைக்கின்ற பாக்கியம் நம்மளால தக்க வைக்க முடியும். அது ஒரு இறையருள் பொருந்திய பாவகம் ஒன்பதாம் இடம். அப்போ நமக்கு நன்மைகள் நடைபெறணும்னா கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அந்த அனுகிரகத்தை குறிக்கின்ற கிரகம் குரு, காரக கிரகம் குரு, பாவகாதிபதி ஒன்பதாம் அதிபதி. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் குரு கோச்சாரம்னு வருகின்ற பொழுது நம்ம எப்பவுமே பொதுவான காரக கிரகங்கள், காலபுருஷனுக்கு காரக கிரகங்களை தான் எடுப்போம். அப்படி குரு வந்து ஒரு சுப அமைப்புகளுக்கான காரக கிரகம். அவர் உங்களுடைய ஜென்ம ராசி இருக்கு இல்லைங்களா? ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இந்த சார்ட் வந்து ரிஷப ராசியில பிறந்திருக்கார். உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன்கிற கிரகம் எங்க இருக்கோ அதான் உங்க ஜென்ம ராசி. அந்த ராசிக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம், பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், சகல சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம். இந்த இடங்கள்ல குரு கோச்சாரத்துல பயணப்படுகின்ற காலம் குருபல காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இந்த குருபலம் வந்தாதான் திருமணம் நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டுல குரு போகலை, மூணாம் இடத்துல தான் குரு போயிட்டு இருக்கார், அதனால இப்போதைக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன், பொண்ணு பார்க்க மாட்டேன் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி இவங்களே தள்ளி வச்சிடுறது உண்டு. அது அது கிடையாது. உங்களோட ஜாதகப்படி ஏற்கனவே நம்ம உங்களுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் கல்யாணத்துக்கான நேரம் வந்துடும். சரிங்களா? அதனால அது தா ஜாதக தசாபுக்தி நடந்தால் குருபலம் இருந்தாலும் கல்யாணம் நடக்கும், இல்லைனாலும் கல்யாணம் நடக்கும். குருபலம் இப்போ நீங்களே பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆனவங்க இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆன வருடத்துல குரு எந்த வீட்டில் இருக்கார், உங்களுக்கு உண்மையிலேயே குருபலம் இருக்கா இல்லையான்னு பாருங்க. நூறு கல்யாணம் ஆயிருக்குன்னா நாற்பது பேர் குருபலம் இருந்திருக்கும், அறுபது பேர் குருபலம் இல்லாம தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா குருபலம் இருந்தால் தான் கல்யாணம் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ குருபலம் எதுக்கு? கோச்சாரத்தில் எப்பெல்லாம் குரு வலுவடைகிறாரோ, கோச்சார ரீதியாக குரு எப்பெல்லாம் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களுக்கு வருகின்றாரோ அப்போதெல்லாம் நமக்கு சுப நிகழ்வுகளை தர்றதுக்கான தன காரக கிரகம் குரு. அந்த சுப நிகழ்வுகளை செய்யறதுக்கான ஒரு தன பலம், இறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த பீரியட்ல உங்க ஜாதகப்படி சுப நிகழ்வு நடக்கணும்னு இருந்தது அப்படின்னு சொன்னா அது எளிமையா நம்ம நடத்திட்டு போயிடுவோம். அது இல்லாத போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காரு, குருபலம் ரெண்டுல இருக்கு, குரு பதினொன்னுல இருக்காரு ராசிக்கு, பணம் ஈஸியா வந்துடும். அந்த ப்ராசஸ் நம்ம ஈஸியா பண்ணிடுவோம், உறவுகளை ஈஸியா சேர்த்துருவோம். அது இல்லை ஒரு நாலாம் இடத்துல குரு போறார், இல்லை ஒரு ஆறாம் இடத்துல குரு போறார், அப்பவும் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்குன்னு கிடையாது. இங்க ரெண்டு நாள் அலைஞ்சு பணம் வாங்குறது ரெண்டுல குரு இருக்கும்போது அங்க ஒரு பத்து நாள் அலைஞ்சு பணத்தை திரட்ட வேண்டியதா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். கொஞ்சம் பேச்சுவார்த்தை ஒரு நாலு முறை பண்ண வேண்டியதா, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அந்த பலனை தடுக்காது, கல்யாணத்தை தடுக்காது குருபலம் இல்லைங்கிற அமைப்பு. சரிங்களா? அதை நம்ம நண்பர்கள் உறுதியாக புரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அப்போ குருபலம்ங்கிறது என்னங்க? ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கான அமைப்பு கிடையாது, கல்யாணம்னு கிடையாது. நீங்க தொழில் தொடங்கணும், அதுக்கு ஒரு பணம் வேணும், அது அது கொடுக்குற ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்கு இறையருள் வேணும், அதை கொடுக்குற அமைப்பு குருபலம். குருபலம் இருந்தா வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கான இறை அருளும் பொருளாதாரமும் எளிமையா கிடைக்கும். கொஞ்சம் அந்த ப்ராசஸை எளிமைப்படுத்தும். அதுக்கான பலம் தான் இந்த குருபலம். சரிங்களா? அப்போ குருபலத்தோட மேட்ரே இவ்வளவுதாங்க. இதை நீங்க நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். சரி, இப்போ குருபலத்தை அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வைப்போம். குருபலம் வந்தாதான் சுப நிகழ்வுகள் லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறது பொதுவானது. இப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது சுப நிகழ்வுகள் வேறுபடும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு நம்ம சுப நிகழ்வுகள் எதெல்லாம் சொல்றோம்னா, திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, பண வரவு, தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுறது, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது, உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆனந்தமான அமைப்புகள் கிடைக்கிறது. அதாவது சுருக்கமா ஒரு ஒரு வரியில சொல்லணும்னா உங்களுடைய வாழ்வின் ஆதாரங்கள் உறுதி செய்யப்படுகின்ற அல்லது கிடைக்கின்ற காலம் உங்களுடைய சுப நிகழ்வுக்கான காலம். சரி, இது ஒவ்வொருவரினுடைய ஜாதகப்படி தசா புத்தி வரணும். நல்ல தசைகள் நடந்தாதான் அது நடக்கும். சரிங்களா? பார்த்த உடனே இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? இதாங்க. இப்பதாங்க உங்க நீங்க ஜாதகத்தை கையில எடுத்து வச்சீங்க இல்லையா, உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிடுங்க. உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல ரெண்டு கிர மூணு கிரகத்தை நோட் பண்ணுங்க. குரு, சனி, சுக்கிரன். எப்படிங்க? குரு, சனி, சுக்கிரன்.
இந்த குரு சனி சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்கன்னு பாத்துக்கிடுங்க. இப்போ கோச்சாரத்துக்கு வாங்க. கோச்சாரம்னா இப்போ குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. ஒரு உதாரணத்திற்கு கும்பத்துல ஒரு இந்த இந்த ஜாதகருக்கு கும்பத்துல வந்து குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. இப்போ கோச்சாரத்துல சனி எங்க போய்கிட்டு இருக்கார்? கும்பத்துல போய்கிட்டு இருக்கார். இப்போ நம்ம ஜாதகத்துல என்னென்ன கிரகங்களை நோட் பண்றோம்? குரு சனி சுக்கிரன் இந்த மூணு பேரும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த ராசியில இருக்காங்கன்னு பாருங்க. அதை அப்படியே பார்த்து வச்சுக்கிறீங்க. இப்போ ஜாதகத்துல எங்கெங்க இருக்கான்னு பார்த்துட்டீங்க. இப்போ கோச்சாரத்துக்கு வாங்க. கோச்சாரத்துல குரு எங்க இருக்கார், சனி எங்க இருக்கார், இந்த ரெண்டு பேர்த்த பாருங்க. சனி இப்போ கும்பத்துல இருக்கா. அப்படி கும்பத்துல உங்க ஜாதகத்துல நல்லா புரிஞ்சுக்கிடணும். கும்ப ராசியில உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னம் வேணா இருந்தீங்க, கும்ப ராசியில உங்க ஜாதகத்துல சனி இருக்கிறார் அல்லது குரு இருக்கிறார் அல்லது சுக்கிரன் இருக்காருன்னு எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம குரு இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப அந்த குரு மேல இங்க சனி போறார். வாழ்வின் ஆதாரமே இங்கதான் கிடைக்கும். பொருளாதார ஆதாரம், தொழில் ஆதாரம் இப்ப கிடைச்சிடும். சரிங்களா? அப்போ கும்பத்துல குரு இருக்கிற எல்லாருக்கும் தான் இப்ப சனி மேல போவார். அப்ப எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா, கும்பத்துல குரு இருக்கிறார், சனி போறார், நிச்சயமா வேலை கிடைக்கும், நிச்சயமா தொழில் அமையும். ஆனா அது பெரிய தொழில் அமையுமா, நல்ல தொழில் அமையுமா, நீடிச்சு வருமானத்தை கொடுக்கிற தொழில் அமையுமா, அது உங்க ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்தியை பொறுத்து. ஆனா தொழில் அமையும். சரிங்களா? அதை தக்க வைக்க முடியுமா? அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நல்ல தசை நடக்குதா கெட்ட தசை நடக்குதா, அது உங்க ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? இது லாஜிக். ஆனா இப்ப கிடைக்கும். அதே கும்ப வீட்டுல உங்களுக்கு சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோ. இப்ப சனி உள்ள போறார். இப்பதான் கல்யாணம் காட்சி கைகுடி வரும், திருமண அமைப்பு கைகுடி வரும், பண வரவு வரும், பண வரவு வருங்க. அதனை அடுத்ததா பாத்தீங்கன்னா லக்ஸூரியஸான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? இப்போ அப்படியே அந்த வீட்லயே வந்து சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. கும்பத்திலேயே சனி இருக்கார். இப்போ சனி மேல சனி போறார். தொழில்ல திடீர்னு மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். நல்ல தசா புக்தியை போச்சுன்னா அந்த உயரம் மிக சிறப்பா இருக்கும். கெட்ட தசா புக்தியை போச்சுன்னா மாற்றம் வரும், ஆனா அது நீடிக்காம இறங்கிடும். ஆனா சனி மேல சனி போகும்போது ஒரு நல்ல சுப நிகழ்வு உங்க லைஃப்ல நடக்கும். இப்ப அப்படியே மேஷத்துக்கு வாங்க. மேஷத்துல கோச்சாரத்துல இன்னைக்கு குரு அங்க இருக்கார். உங்க ஜாதகத்துல மேஷத்துல சனி இருக்காருன்னு வச்சுக்கோ. நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே, உங்க ஜாதகத்துல மேஷத்துல சனி இருக்காருன்னு வச்சுக்கோ. நல்ல வேலை கிடைக்கும், தொழில் அமையும், ப்ரமோஷன் கிடைக்கும். இப்பதான் வாழ்வின் ஆதாரம் அமையும். இப்ப அதே மேஷ வீட்டுல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோ. ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கும், பணவரவு கிடைக்கும், பெண்கள் தொடர்பு கிடைக்கும், காதல் வெற்றி அடையும். சரிங்களா? அதே வீட்டுல இப்போ அங்கேயே வந்து குருவே இருக்காருன்னு வச்சுக்கோ. இப்ப குரு மேல குரு போறார், பணவரவு நல்ல தன பிராப்தி சிறப்பா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி லாஜிக்கு தான் நண்பர்களே. உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிரன், உங்க ஜாதகத்துல சனி, உங்க ஜாதகத்துல குரு, உங்க ராசி கட்டத்துல எந்த வீட்டுல இருக்காங்க, எந்த ராசியில இருக்காங்கன்னு பாருங்க.
அந்த கிரகங்களின் மேல, உதாரணத்துக்கு உங்க ஜாதக சுக்கிரன் எடுத்துக்கோ, உங்க ஜாதக சுக்கிரன் மேல சனி போகும்போது, உங்க ஜாதக சுக்கிரன் மேல குரு போகும்போது ஒரு கான்செப்ட். உங்க ஜாதகத்துல இருக்கிற குருவின் மேல குரு போகும்போது, உங்க ஜாதகத்துல இருக்கிற குருவின் மேல சனி போகும்போது, உங்க ஜாதகத்துல இருக்கிற குருவின் மேல சுக்கிரன் போகும்போது, அதாவது இந்த கோச்சாரத்துல இந்த மூணு கிரகமும் மற்ற அந்த மூணு கிரகங்களுக்குள்ளவே ஒருவர் மேல ஒருவர் போகும்போது நிச்சயமாக வாழ்வில் சுப நிகழ்வுகள் நடக்கும். நீங்க உங்க லைஃப்ல பின்னோக்கி, இப்போ நீங்க ஒரு நாற்பது வயசுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வேலை கிடைச்ச பீரியட், ப்ரொமோஷன் கிடைச்ச பீரியட், கல்யாணமான பீரியட், குழந்தை பிறந்த பீரியட், இதெல்லாம் எடுத்து பாருங்க. இந்த மூன்று சுக்கிரன், சனி, குரு, இந்த மூணு பேர் மேல சுக்கிரனோ சனியோ குருவோ போகும்போது தான் மேக்சிமம் பத்து நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா எட்டு நல்ல விஷயம் அங்க அந்த பீரியட்ல தான் நடந்திருக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். அப்போ இப்ப குரு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மேஷத்துக்கு வருவார். இப்ப பணவரவு கொடுக்குறார். மீண்டும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு அங்க குரு வருகின்ற பொழுது நிச்சயமா பணவரவு உண்டு. அப்ப நடக்கிற தசாபுக்தி நல்ல தசாபுக்தியா இருந்ததுன்னா நீங்களே அந்த பணத்தை சம்பாதிக்க போறீங்க, பெரும் பணம் வரும்னு அர்த்தம். அப்ப நடக்கிற தசாபுக்தி கெட்ட தசாபுக்தினா அப்புறம் பணம் வரும், ஆனா கடனா வரும். கடன் வாங்குவீங்க, பேங்க் லோன் கிடைக்கும், இல்ல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும், அப்பவும் கையில பணம் வரும். பண வரவை இது குறிக்கும். உங்க ஜாதக தசாபுக்தியை பொறுத்து அது நல்ல பணமா, நீடிச்சிருக்கிற பணமா, பெரும் பணமா, சிறும் பணமா, அந்த தன்மை உங்க ஜாதகத்தை பொறுத்து. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, ஜோதிடத்தோட லாஜிக்கு தான். ஆக நம்ம சேனலை பின்பற்ற நண்பர்கள்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க உங்களுக்கு எப்போ பணம் வர வரும், எப்போ வீடு கட்டலாம், எப்போ சுப நிகழ்வுகளுக்கான முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கிடலாம். அடிப்படையில் நாற்பது சதவீதம் நீங்க ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கட்ட தசாபுக்தி, கிரக சேர்க்கை அதை பார்க்கும்போது மட்டும் ஜோசியர்கிட்ட போனால் போதும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு லைஃப்ல எப்பெல்லாம் சுப நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு சிறு உதவியாவாச்சும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை நான் அடிக்கடி தொடர்ந்து நம்ம சேனல்ல இனிமேல் போட்டுக்கிட்டு வரேன். உங்களுக்கு இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க சுய ஜாதகத்தை கேட்காம பொதுவான கேள்விகளாக கேட்டீங்கன்னா எல்லோருக்கும் பயன்படும். அதுக்கு நான் கொடுக்குற பதில். அது மட்டும் இல்லாமல் பொதுவான ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம அதை பற்றி பேசுவோம். தொடர்ந்து ஆதரவளியுங்கள், தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.